மனதறி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்.
மனத்தடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மலையாள மாப்பிள்ள சிங்கம். மனதறி வந்தவரே மாப்பிள்ள ஐயா மச்சான் மன்னாரு
ஐயா மச்சான் மன்னார் உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஏன் பாக்குறிய? ஏன் என்னைய பார்க்க முடியலோ?
நான் உன்னை ஏற்கனவே பார்த்துட்டேன்ல, இப்பதான் நான் மச்சான் பார்த்துட்டு இருக்கேன்.
அடிக்க அடி. என்ன இப்படி பார்த்தாலே ஆட்டம் ஆடுறதுக்கு மனசு வருமா?
ஏன் இப்ப நான் பார்க்க கூடாதா? நான் ஏதாவது தப்பா பார்க்கணும்? உங்களை உங்க திறமையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்படி நல்லா செய்றீங்களே அப்படின்னு சொல்லி.
ஆடிப்பாடி வரை கொஞ்சம் குழப்பம்.
அத பத்து மணிக்கு பார்க்கணும், போய் அங்க பொழந்து தூங்கி இப்படி போந்து பாருங்க.
காவேரி மீனடியோ காட்டுக்குள்ளே மானடியோ பூவாத குயிலடியோ கொல்லிமலை தேனடியோ ஓ லலலா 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 லலா.
ஐயோ
நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும், நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும். லலலா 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 லலலா. உன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம். கண்ணிலிருந்து இதயம் வரையில் காதல் போராட்டம்,
கண்ணிலிருந்து இதயம் வரைக்கும் காதல் போராட்டம்.
கருவிலிருந்து கட்டில் வரையில் பருவ தேரோட்டம். நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும். கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா கட்டில் அமைந்ததடா.
அழகான ஒரு கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. இங்கு சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இந்த சக்கரம் சுற்றுதடா. அதில் நான் சக்கரவர்த்தியடா.
என்னைய என்னைய அந்த மாதிரி என்னைய அந்த மாதிரி வருது.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன், பல எண்ணத்தில் ஏந்துகிறேன்.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன்.
ஏன் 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 நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா?
நீயும் நானும் கொண்ட காதல் அமுதமல்லவா?
நிலவு நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா?
நீயும் நானும் கொண்ட காதல் அமுதமல்லவா?
தலையிலிருந்து மலர்ந்தால் தலைமை தாங்கட்டும்,
தலையிலிருந்து உயர்ந்து தலைமை தாங்கட்டும்.
தழுவும் போது வீசும் தென்றல் விலகி ஓடட்டும். நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
ஆனம் போகுது.
நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும்.
ஏன் அப்படி
வந்தே போய் ஒட்டாது.
ஏண்டா இது யார்?
எப்பயா கேப்ப?
வைக்க போற நாய் நம்மள தானும் செய்யறான்ல, அடுத்தாலையும் செய்ய விடுறாங்க.
ஏய்
ஒவ்வொரு ஆளா கூட்டிட்டு வர்ற யாராவது ஒருத்தரை செய்ய முடியா?
ஏய் என் பேரா?
வாட்ச்மேன் ஊதியாச்சு.
மாப்பிள்ளை, ஏய் அந்த அந்த பிள்ளை ஸ்டெப் பார்த்துல எப்படி போச்சு?
ஆமா ஆமா ஆமா, குலுக்குறாள். ஐயோ,
ஏய் ஏய், சரி.
ஏய்
இத உங்க தங்கச்சி.
அப்படியாடா?
ம், ஏன் என்னைய கட்டி பிடி ஒரு நாள் கூட அப்படியே தங்கச்சி.
அப்பா என்ன
வர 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 வர. எப்படா இருக்க?
இல்லையா?
சரி, இங்க நின்று
நீ மட்டும் உன் தங்கச்சியை கூப்பிடுற, நான் எங்க அண்ணன் போறேன்.
போவ.
பேசிக்கிட்டு இருக்க முடியாது, பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
பேசிக்கிட்டு அங்க இருந்து பேசினா கேட்கும்.
எப்படா?
இங்க நின்று பேசுறீங்க. அத்துப்படி அத்து மணியே இங்க
நாசம் பத்து போறவன் உனக்கு புள்ள வேணுமா வேணாமா?
பொறுப்பான
தங்கச்சி
புள்ள வேணும்னா இப்படி நாலு ஆளை கூட்டிட்டு வா, அப்பதான் புள்ள பத்து தருவேன்.
விளங்கிரு குடும்பம் வர்றியா? இப்ப மூக்க அக்கா போய்
ஐயோ, குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
முறுமுறுக்க மண்ணிரண்டு பறக்குதடி முன்னாலே. படுத்தான தந்தா படுத்தன தந்தினா தன தந்தா படுத்தன தந்தினா என்ன
பூ மலர்ந்து
விளங்குதடி தன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கு விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
அங்கு விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் மனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் பிள்ளை புடத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் மனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் குல புணத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
விளங்குதடி.
தன்னாலே
மயில் இருக்குது புயல் இருக்குது வெள்ளி மலை நிலத்திலே, இங்கு வேல் இருக்குது வினை இருக்குது வஞ்சீவள் முகத்திலே. மயில் இருக்குது புயல் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கு வேல் இருக்குது வினை இருக்குது வஞ்சீவள் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திடம் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திடம் நெஞ்சிலே விளங்குதடி தன்னாலே.
பூ மலர்ந்து.
கொடைக்கான கொடைக்கான மீனா கொடைக்கான கொடைக்கான மீனா.
தங்கச்சி தங்கச்சி எப்ப இங்க ஒன்னைய கும்பாபிஷேகம் பண்ணாம விட மாட்டாரு, ஒழுக்கமா நில்லு சொல்லிட்டேன்.
அண்ணே அண்ணா எதுக்கு கூப்பிட்டீங்க?
சரி சரி சரி
அண்ணே அட எடுபட்ட போல நான் நிக்கிறதே உங்களுக்கு தெரியாதா?
சரி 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 என் தங்கா, ஐயோ இந்த கும்பாபிஷேகத்தை பத்தி பேசிக்கிட்டு கிடக்கிறோம்டா.
எப்ப கும்பாபிஷேகம் பேசுங்க?
தங்கச்சி அதுவும் தெரியுது வெள்ளிமலை.
எதுக்கு கூப்பிட்டீங்க? எங்க தெரியுது?
அம்மா சொல்லு, ஆமான்னு சொல்லு.
ஆமா ஆமா
அந்த வெள்ளிமலையிலிருந்து மான துரத்தி வந்தாராம்.
சரி
போக சத்த நிக்கிறியாடி, சத்த நிக்கிறியா, சத்த நிக்கிறியா, மூக்க வச்சு காலையில தானா? ஐயோ
ஏய் டேய் டேய்
கேட்டு விசாரிச்சுக்கிறேன்.
அண்ணே
இன்னைக்கு மான துரத்தி வந்திருக்காங்க, துரத்தி அந்த மாடு உள்ள போயிருக்கான், பிடிக்கணும்னு நிக்கிறாரு. என்கிட்ட கேட்டாரு.
அப்படியா?
ம்
மாடெல்லாம் வரல, வழிய பார்த்து போன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே?
ஒரு மணி நேரம். சரி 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 சொன்னப்ப இங்கதான் இருக்குங்கிறாருடா.
ஏன் இப்படி சொல்றாரு? உன் பேச்சை மதிக்கிறது இல்லையா?
என்னன்னு தெரியல. என்ன நம்மள ஆள்
உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பே இல்ல பாத்தியா? இந்த இடத்துக்கு தலைவியோட ஒரு சகோதரன் ஒரு அண்ணன் பொறுப்பானவன் நீங்க.
இவரே மதிக்க மாட்டேங்கிறா, அப்புறம் நீயே மதிக்க மாட்டேங்கிற ஊர்ல எப்படி எல்லாரும் என்னை மதிப்பாங்க?
நான் மதிக்க மாட்டேன்றேன். நான் உங்களை நல்லா மதிப்போட நான் பேசிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி
இல்லைன்னா நீ எதுக்கு நான் இந்த நேரம் அப்படி நின்னுட்டு உயிரை வாங்குறேன்னு சொல்லியிருப்பேன்.
இந்த இந்த சொல்லிட்டு என்ன என்ன ஆஹா வரவேற்பு அப்படி ஒரு வரவேற்பு எங்களை மாதிரி கொடுத்துருக்க முடியாது.
அப்படி சொல்லியிருப்பேன், நான் சொல்ல மாட்டேன். வரவேற்பெல்லாம் கொடுத்தீங்களா?
இப்பதான் நல்லா குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு கொடுக்குறாள்.
வருக வருக வணக்கத்துக்குரிய வேடுவர் அந்த நாரணத்தை அண்ணனும் தோழியும் அற்புதமாக அடுத்து சொல்லியிருந்தார். நீங்கள் குரலில் ஆதி கேட்கல, எதுக்காக வந்து அப்படின்னு சொல்லி எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
ஏன் ஈஸியாக மாட்டேங்குது? ஏன் இந்த மைக்கில பேச மாட்டியா? இந்த மைக்கில பேச மாட்டியா? ஐயா ஐயாப்பா.
நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னார். என் இடது கண்ணும் துடித்தது, உன்னை கண்டேன் இந்நாள் பொன்னார். நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னார். என் இடது கண்ணும் துடித்தது, உன்னை கண்டேன் இந்நாள் பொன்னார். பட்ட பகல் என நிலவிருக்கு, அந்த நிலவினில் ஒளிவிருக்கு, அந்த நதி வந்து நதி கணக்கு, இந்த உடல் வந்து உலகணக்கு. நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னார். என் இடது கண்ணும் துடித்தது, கண்டேன் இன்னார் முன்னால். நீர் குடித்த மேகம் உன் நீல வண்ண கூந்தல்,
நீ கொடுத்த மேகம் உன் நீல வண்ண கூந்தல்,
நீல வண்ண கூந்தல் இங்கு நீ இருக்கும் ஊஞ்சல். பால் குடித்த வெண்மை உன் பளிங்கு போன்ற மேனி,
பால் கொடுத்த வெண்மை உன் பளிங்கு போன்ற மேனி.
பால் குடித்த வெண்மை உன் பளிங்கு போன்ற மேனி, அந்த பளிங்கு போன்ற மேனி அதில் பள்ளி கொள்ளவாணி. வெள்ளி பனி என மலையடிக்கு, அந்த மலையில் நதி விளக்கு, அந்த நதி வந்து நதி கணக்கு, இந்த உடல் வந்து உலகணக்கு.
நான் ஒருவரை ஒருவரை சந்திப்போம் காதல் தேவதை சொன்னார்.
என் இடது கண்ணும் துடித்தது, கண்டேன் இந்நாள் பொன்னாள். நான் தொடர்ந்து போக என்னை மான் தொடர்ந்ததென்ன,
நான் தொடர்ந்து போக என்னை மான் தொடர்ந்தது என்ன?
நான் தொடர்ந்து போக என்னை மான் தொடர்ந்ததென்ன, என்னை மான் தொடர்ந்த போது மனம் ஐயம் கொண்டதென்ன, மை வடித்த கண்ணில் பெண் பொய் வடித்ததென்ன,
மை வடித்த கண்ணில் பொய் வடித்ததென்று.
மை வடித்த கண்ணில் பெண் பொய் வடித்ததென்ன, பெண் பொய் வடித்த பார்வை மனம் மை வடித்ததென்ன. வெள்ளி பனி என மலையடிக்கு, அந்த மலையில் நதி விளக்கு, அந்த நதி வந்து நதி கணக்கு, இந்த உடல் வந்து உலகணக்கு.
நான் ஒரு முறை உன்னை சந்திப்பேன் காதல் தேவதை சொன்னார்.
என் இடது கண்ணும் துடித்தது கண்டேன் என்னால் ஒரு நாள், உன்னை கண்டேன் என்னால் ஒரு நாள், உன்னை கண்டேன் என்னால் ஒரு நாள்.
எப்படி
அர்ச்சனா அர்ச்சனாக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு சிசிய புள்ள உருவாயிருக்கு.
சூப்பரா இருக்கா சீனு? அதை அப்படியே எடுத்து அந்த சீன் அழகா இருக்கு வைட்டா.
அர்ச்சனாக்கு அப்புறம் சிசிய புள்ள.
ஆ
காடும் காடு சார்ந்திருக்கும் முன்னிடத்தில் ரசிக்கக்கூடியவன் அடிக்கடி காட்டை சுற்றி பார்ப்பதனுடைய வழக்கம். வந்த இடத்துல ஒரு மானை பார்க்கிறேன். பார்த்த மானை கையால் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது. மானை நெருங்கினேன். மான் ஓடி வந்து உங்களுக்கு சொந்தமான இடத்தில் உள்ளே விழுந்து விட்டது. மானை பிடிப்பதற்கு அனுமதி கொடுத்தான் மன்னன்.
அண்ணா
ஐயோ, இந்த வாட்ச்மேன் ஊதிட்டாரு. ஐயா போயிட்டு வருவா, ஐயா போயிட்டு வரமே, போயிட்டார் வெட்டிக்கார ஐயா போயிட்டு வருவா. எப்ப சரி போயிட்டார்.
ஆ சரி, எப்பதான் போவ?
நாதாரி கூட்டம் வந்த எங்க கூட்டம்?
காலையில காசை கொடுத்துட்டு இப்படி இந்த நாதாரி பாடுகளை போட்டிருக்கோம்னு சொல்ல ஒழுங்கா பாடு, நாடு ஓடுது
பெரிய மன்னர் பரம்பரையாங்க. ம்
சொன்னாலும் சொல்லுங்க, மன்னர் பரம்பரை தானே.
போயிட்டு ஐயா.
வேலை முடிஞ்சுல போடா.
அதானே நாடோடி மாமன் நாடாட்டுக்காக அஞ்சரை மணிக்கு மாமா. நாடோடி கூட்டம் வந்த எங்க கூட்டம் சாமி.
நான் ஒரு கூட்டம் உங்க தில்லே சாமி.
சரி, நாடகத்தை பாராட்டி குட்டுப்பட்டியை சேர்ந்த திமுக செயலாளர் பேரு பி கணேசன் அன்பு அன்னார் அவர்கள் இந்த நாடக குழுவை பாராட்டி எங்களுக்காக நூத்தி ஒரு அன்பு கொடுத்து அன்பளிப்பு கொடுத்த அன்பு இதயத்திற்கு மனமார்ந்த நன்றி. நீங்கள் வந்து முதலாளி அவரே காலையில் அவர் தான் சம்பளம் தருவாரு.
அன்பை பறித்து பெருமை சேர்த்த அன்பு சகோதரர்களுக்கு நன்றி நன்றிகள். வணக்கம் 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 வணக்கம்.
உண்மையில அற்புதமான மாடு. எத்தனையோ மனத்தை விட்டு இந்த இடத்துல மாடு வந்திருக்கு. அடி தாங்கள் வந்து தேடி வந்திருக்கீங்க. தாங்கள் தேடி வந்து திரட்டி வந்து திரட்டி வந்து தாங்கள் பிடிக்க வேணும் அப்படின்னு வந்த மானாகப்பட்டது எங்கள் திணைப்பணத்துக்குள்ள வரல. வேற இடத்தை தேடி நாடி போனீங்கன்னா நிச்சயம் மான் கிடைக்கும். பெற்றவர்கள்ட்ட பெருமையான பேர் கிடைக்கும். இன்னைக்கு பொறுத்தல காலத்துல பெற்றவர்கள பெருமையான பேர் வாங்குறது இப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால எந்த ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்மகள் இருப்பாள். நம்ம இனத்துக்குள்ள சொல்லுதே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுட்டு போனீங்கன்னா நிச்சயம் ஆண் கிடைக்கும். அதை விட இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு காலமும் மான் கிடைக்காது. விடிய காலம் வீசின கையும் வெறுங்கையுமா தான் வீட்டுக்கு போனேன். அப்படி எல்லாம் போகக்கூடாது. இடம் இடம் காக்க வேலி பயிரை காக்க அப்படின்வாங்க. கஞ்சின் குறிப்பறிந்து கறப்பதுதான் நல்ல பசு. குறிப்பறிந்து நடக்காதவன் கோலமறிந்த குரங்குக்கு ஒப்புன்னு சொல்லி எங்க அப்பா அழகா எடுத்து சொன்னாங்க. அது மாதிரி நான் சொல்றதை கேட்டுட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை என்பது இல்லை. இல்ல இங்கதான் நிக்கணும் அப்படின்னா பெரும் பெரும் பிரச்சனை எல்லாம் வரும். அப்படின்றதுனால நான் சொல்றதை கேட்டுட்டு தஞ்சாவூர் பொம்மை இருக்கு பாத்தீங்களாண்ணே? தஞ்சாவூர் பொம்மை அது எப்படி இருக்கும்?
ஆ பார்த்துருக்கேன். மூணு மாட்டை போட்டு
தலையை ஆடிட்டே இருக்கும். அப்ப நம்ம சொல்றதுக்கு வந்து ஆமோதிக்கிறது மாதிரி இருக்கும்.
அது பாதித்த பார்த்தீங்களா?
ஆஹ் அது தலையாட்டுதுன்னா என்ன? அதனுடைய உருவத்தின் அமைப்பு அப்படி.
அப்படி ஆட்டாட்டா அது பெருமை.
எந்த பக்கம் அதை வந்து சாட்சி விட்டாலும் மறுபடியும் ஒரே நிலையில வந்து தலையாட்டும்.
அப்படியே உட்காந்துக்கிறேன்.
அப்படி நம்மளை வந்து எந்த நிலைக்கு தள்ளினாலும் நம்ம நிலை என்பது ஒரு நிலையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்துக்காட்டு தான் அந்த தஞ்சாவூர் பொம்மை. சாதாரணமா நினைக்காதீங்க. அந்த மாதிரி நம்ம வீழ்ந்தாலும் எழுந்து நின்று எப்படி நிலையான நிலைக்கு வர்றதோ அது மாதிரி குறிக்கோளாகப்பட்டது ஒன்றை கொண்டு மான பிடிக்கணும். நீங்க இலக்கோட வந்திருக்கீங்க. நான் வெற்றிகரமாக காவல் நிலையை பார்த்து நான் வீடு போய் சேரணும் வந்திருக்கேன். அதனால அடுத்த வனத்தை நாடி போங்க.
அடுத்த வனத்தை நாடி போங்க.
அற்புதமான் கிடைத்திட வேறு இடத்தை அடுத்த ஐயா அடுத்த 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 வனத்தை நாடி போங்க. நல்ல நல்ல வேடரெல்லாம் பிறந்த நாடுங்க. இந்த நான் சொல்லி நீங்க தெரிய வேண்டுமாப்பா? கண்ணறிவு இருந்துக்கு தான் புரிஞ்சுக்காப்பா. எங்க சொல்லறிவு கேட்டு இங்க நடைய கட்டப்பா கிட்டப்பா. அடுத்த
அடுத்த
ஐயா அடுத்த வனத்தை நாடி போங்க. கண் போல தெய்வனத்தை காக்கிறேனுங்க. எந்த கவலை சொல்ல எவருக்குமே திமிரில்லைங்க. என்ன பத்தி நாட்டுக்குள்ள கேட்டு பாருங்க. நீங்க என்ன பத்தி
நாட்டுக்குள்ளே கேட்டு பாருங்க.
எடுத்தறிந்து பேசுவதால் லாபம் இல்ல பாப்பா.
அடுத்த அடுத்த வனத்தை நாடி போங்க.
கண்டா வர சொல்லுங்க, மான கையோட கூட்டி வருங்க. நீங்க கண்டா
வர சொல்லுங்க.
மர்மம் போனதெல்லாம் சோரந்தானுங்க. அந்த விவரம் என்னை கூறுகிறேன், நல்லா கேளுங்க. பாட்டகத்தில் பாடுகின்றேன் பதிலை கூறப்பா. நில்லுங்க. பாட்டகத்தில் பாடுகின்றேன் பதிலை கூறப்பா. எங்க பழனியப்பன் பாட்டுக்கு பதில் போச்சு பாரப்பா.
அடுத்த வனத்தை நாடி போங்க.
கிடைத்திட வேறு இடம் செல்லப்பா அடுத்த வண்ணத்தை நாடி
போங்க போங்க போங்க.
என்னதற்கா கருதி இரண்டு மூன்று நாள் விண்ணவரை காக்கின்ற முனிவர் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மண்ணையின் மைந்தர்கள் கண்ணிமை காக்கின்ற இமையினை காத்தனர். எப்படி கண்ணை ஒரு இமையாகப்பட்டது பாதுகாக்கிறதோ அதை காட்டிலும் ஒருபடி மேல் நின்று பாதுகாத்துட்டு இருக்கா. உங்க மாடு வரல, போயிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
எண்ணி துணிய கர்மம் துணிந்தவும் எண்ணுவம் என்பது இழுக்கு. அழகான மானை பார்த்தேன், ஆசை வச்சேன், துரத்தி வந்து ஓடி வந்த மான் இங்கே இருக்கிறார். மானை பிடிக்க முடியாமே, பிடிக்க தெரியாமே நான் வர கிடையாது. அன்றாட காட்டுக்குள்ள வந்து ஆயிரக்கணக்கான மான்களை பார்க்கக்கூடியவன் நான்.
ஆமா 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 ஆமா,
எத்தனை மானு?
ஆயிரக்கணக்கு.
ஆயிரக்கணக்கான மான்களை பார்க்கக்கூடியவன் நான்.
தெரியும் தெரியும் தெரியும்.
பார்த்த எல்லா மானையும் பிடிக்கின்ற எண்ணம் இதுவரைக்கும் வந்ததே கிடையாது.
அது எப்படி வரும்?
ஆனா இந்த மானை பார்த்தோன்னே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. குடிபடி பிடிக்கலாம், சிரமத்து பிடிக்கலாம், அறுவெடுத்து பிடிக்கலாம், கைக்கு வாட்டி பிடிக்கலாம், கணையாலை அடித்து பிடிக்கக்கூடிய சக்தி இன்னும் இருக்கிறது. சரம் பாலி கணை பகலி வந்து கதிரம் கந்தபத்திரம் மத்திரம் கோல் சிலுமுகம் சொல்ற சிறப்பான கணை கையில் இருக்கிறது. ஆளிடம் மண்டலம் மகாமண்டலம் பிராத்தியாரிடம் பரிசாசம் ஐந்து விதமான வழிமுறைகள் தெரிந்து கொண்டார். அனிமா மகிமா லகிமா கரிமா பிராட்டி பிரகாமம் ஈசத்துவம் வசித்துவம் அஸ்தமா சித்துகள் தெரிஞ்ச வேணாம். இவ்வளவு வழிமுறைகள் இருந்தும் இந்த மானை எந்த விதத்திலும் கஷ்டப்படாம பக்குவமா பக்குவமா கையால பிடிக்கின்ற ஒரே காரணத்துல துரத்தி வந்தேன். ஓடி வந்த மான் உடனே நுழைஞ்சிருச்சு. வந்த வேகத்துல நான் மானை பிடிச்சிருக்கலாம். ஆனால் உங்க இடத்துக்கும் உங்களுடைய தலைமைக்கும் ஒரு மரியாதை கொடுத்து உங்க சம்மதத்தோட எதை செஞ்சாலும் உங்க சம்மதம் வேணும்.
ஆமா, அது சரியா வரும்.
சம்மதம் சரியா வருமா? ஆக உங்க சம்மதத்தோட மானை பிடிக்கிற ஒரே காரணத்துக்காக உங்களோட அனுமதி கேட்கிறேன், அவ்வளவுதான். மானு இல்லைன்னு நீங்க சொல்றது தப்பு. முதல்ல
அப்ப மானு இருக்குன்னு சொல்றது சரியா?
பார்த்ததுனால நீங்க காவல் காட்டீங்கன்னா மாடு வரலன்னு அர்த்தமா?
காவல் காக்கிறதுனால நீங்க மான பார்த்தா எங்கேயோ பார்த்துக்கிட்டு இங்க வந்துச்சுன்னு அர்த்தமா?
வராத மானம் உங்கள்கிட்ட வந்துச்சுன்னு போய் சொல்ற அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
ஏங்க வந்த மான வரலன்னு சொல்ற அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
ஏன் இருக்கு இல்லைன்னு இருக்கேன்?
ஏங்க இல்லாத ஏன் இருக்குன்றீங்க?
வந்ததை வந்துச்சுன்னு சொன்னா சரி.
ஏங்க வராத வரலைன்னு சொன்னாதான் சரி.
உங்க வேலை என்ன?
உங்க வேலை என்ன?
இந்த பாருங்க, எனக்கு இந்த எதிர்த்து எதிர்த்து பேசுற ஆளுங்க பிடிக்காது.
இங்க பாருங்க, எனக்கு அப்படித்தாங்க சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், இருங்க. இந்த இடத்துல இந்த இடம் யாருக்கு சொந்தமான?
இந்த இடம் எங்களுக்கு சொந்தம்.
யாரு பொறுப்பான?
நான் தான்.
இந்த இங்க பொறுப்பான பொறுப்புனா என்ன முதல்ல என்ன அதான் கேட்க, பொறுப்புனா என்ன?
பொறுப்புனா என்னங்க? பொறுப்புனா அந்த இடத்தை அவங்க தான் தலைமை.
இந்த இடத்துல நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்க உங்க சம்மதத்தின் உங்க சம்மதத்தின் பேர்லயோ உங்க அனுமதியின் பேர்லயோ நடக்குது.
என்ன எனக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. ஆஹ்
உங்க உங்களுக்கு தெரிஞ்சு நடந்தாலும் சரி, தெரியாத நடந்தாலும் சரி, எதுக்கா இருந்தாலும் அதுக்கு பொறுப்பாளர் யாரு?
அதுதான் பொறுப்பு. நான் தான்
தெரிஞ்சுக்கோப்பா, பொறுப்பாளர் யாரு? நீங்க தான். அப்ப இந்த இடத்துல பொறுப்பாளர் நீங்க, உங்க வேலை என்னன்னு கேட்டா அதான் அவர் கேட்கிற உங்க வேலை என்னன்னு சொல்லி.
காவல் வேலை.
காவல் எப்படி?
காவல்னா எப்படின்னா இங்க வந்து ஏதாவது பயிர்களுக்கு வந்து பறவைங்கனால சேதாரம் வரக்கூடாது அப்படின்னு காவல் வேலை.
ஆக வர்ற உங்கள் அனுமதி இல்லாம இந்த இடத்துல சேதாரத்தை விளைவிக்கக்கூடிய பறவைகளா இருந்தாலும் மிருகங்களா இருந்தாலும் வச்சு விட்டீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா.
அதான் உங்க வேலையா?
ம்.
சரி, இப்போ உங்களை மீறி இங்க ஒரு தவறு நடக்குதுன்னு வச்சுக்க, அதுக்கு யார் பொறுப்பாங்கிறது?
அது நான் தாங்க.
எப்படி?
என்னைய மீறி வந்து தவறு நடக்காம பாதுகாக்கிறதா ஒரு பொறுப்பாளியோட வேலையே.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
ம்.
எந்த உடம்புக்கு எது பிரதானம்? சிரசுக்கு முக்கியது, கண்ணுக்கு காவல் எது?
கண்கள், இமைகள்.
அப்ப இமைன்றது கண்ணுக்கு காவலாக இருக்கிறது.
ஆமா
ஆனா அந்த இமை மீறி சமத்தை தூசு உள்ள எப்படி நுழையுது?
ஆமாங்க, இமை பொழுதில் வந்து அப்படியே தூசி விழுந்திருக்கு.
அதாவது நம்மளை அறியாம, அதாவது தவறுகள் என்பது வேணும்னு யாரும் செய்தது கிடையாது.
ம்.
நம்மளையும் மீறி ஒரு சில சில நேரத்துல உடனே ஒரு சின்ன விஷயம் நடந்துரும். அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க காவலை கெட்டிக்காரத்தனமா காவல் காத்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கும் எனக்கும் தெரியாம ஓடி வந்த மாதிரி உள்ள நுழைஞ்சிருச்சு.
அது எப்படி நீங்க சொன்னா நான் ஏத்துக்கிற முடியுமாங்க? இப்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நம்பி தலைவன் பெத்த பிள்ளைன்னா அப்படி நடந்திருக்குமா? வளர்த்த பிள்ளைங்களே காட்டிருச்சு. காவலுக்கு அனுப்புனா எதோ மாடு வந்துச்சு மயில் வந்துச்சுன்னா வந்து சொல்றாங்க. அதை ஏத்துக்கிட்டு இந்த அம்மா பேசிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க.
என்ன
பொறுப்பான ஒரு விஷயத்தை நான் வந்து செய்யறேன்னா ஒரு விஷயம் வேடுவரே, ஒரு கண்ணுல தானே தூசி விழுகுது, மறு கண்ணு ஏன் கலங்குது?
என்னம்மா சொல்லுங்க. சரி, ஏன் கலங்குது சொல்லுங்க.
ஒரு கண்ணுல வந்து தூசி விழுந்தா மறு கண்ணு கலங்கிருது.
சரி,
அது மாதிரி ஒருவேளை ஒரு கண்ணுல தூசி விழுகிறது மாதிரி உங்க மாடு தெரியாம வந்துருச்சு, அந்த கணக்கு தெரிஞ்சிருக்குங்க எனக்கு.
இல்ல இல்ல, அதாவது உங்க காவல் மேல நீங்க வச்சுக்கிற நம்பிக்கை சரி.
அப்படி இல்லை நீங்க சொல்லக்கூடாது. அப்புறம்
ஆனா நம்பிக்கைக்கும் அகப்பாவத்துக்கும் எவ்வளவு எவ்வளவு வித்தியாசம்? ஒரு நூல் இல்லைங்க.
ஆமா ஆமா மாடிய
என்னால முடியும்னா நம்பிக்கை, என்னாலதான் முடியும் அப்படின்னு அவன் நம்பிக்கை. ஆனா நீங்க உங்க காவல் மேல நம்பிக்கை வச்சுக்க இல்ல தவறுன்னு சொல்லல.
பிறகு
ஆனா உங்களுக்கும் எனக்கும் தெரியாம பார்த்தது நானு, உள்ள நுழையும் போது பார்த்தது நானு. மானம் நீங்க பார்த்தீங்களா?
சரிதான், மாடை பாத்திருந்தாத்தே மாடு வந்துச்சு நீங்க அண்ணனை பிடிச்சு கொடுத்துருப்பாரு, நானும் கொடுத்துருப்பேன்.
நான் கேட்டேன், இருங்க இருங்க இருங்க. மான நான் பார்த்தேன், நீங்க பாத்தீங்களா?
மாடு இங்க வந்தா தானே பாக்குறதுக்கு வரலங்க.
நான் கேட்டேன், மான நான் பார்த்தேன், நீங்க பாத்தீங்களா?
மாடு வந்தாத்தான் பாக்குறது. கேட்டப்ப மட்டும் பதில் சொல்றது ஆள் நான் கிடையாது.
இங்க பாருங்க,
நான் சின்ன பிள்ளையா சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறதுக்கு.
நான் வந்தேன்னு சொல்லிட்டேன். என்னை எதிர்த்து பேசுற ஆளை கண்டா பிடிக்காது, ஏன் முன்னா சத்தம் போட்டு பேசுற ஆளை கண்டா பிடிக்காதுன்னு நான் சொல்லிட்டேன்.
ஆஹ் அப்பனா நீங்க அப்படி போய் நின்று பேசினா பிரச்சனை வராது.
இப்ப நான் இருங்க,
ஏன் இடத்துல நின்னுட்டு என்னையவே ஏத்து பேசக்கூடாதுன்னு அவ்வளவு என்ன உங்களுக்கு தைரியமாங்க?
நான் வாதி, நீங்க பிரதிவாதி.
ஆமா,
அப்ப பிரச்சனை பேசுறான். இடம் உங்களுக்கு சொந்தம், எனக்கு சொந்தமா?
எனக்கு தான் சொந்தம்.
இடம் உங்களுக்கு சொந்தம், எனக்கு சொந்தம் இல்ல.
ம்,
காவல் கேட்கிற யாரு?
நான் தான்.
நான் காவல் இல்ல.
இல்ல, நீங்க இங்க வந்துடுறான பாக்குறதுக்கு.
மான பார்த்தது யாரு? நானு. ஆனா நீங்க பாக்கல. பேசிட்டு வேணும்ல.
நல்லா இருக்க.
மான நான் பார்த்தேன், நீங்க பார்க்கல.
மானை எங்க பாத்தீங்க?
காவலை நீங்க பார்த்தீங்க, நான் பார்க்கல.
இருங்க, மானை எங்க பாத்தீங்க?
எனக்கு சொந்தமான இடம் வெள்ளிமலை அடிவாரம்.
உங்களுக்கு சொந்த எந்த இடம்? அங்க வேணா பாத்தீங்க, இங்க பார்க்க கிடையாது.
ஆமா. இல்ல
அங்க பார்த்து விட்டு இங்க பாத்தீங்கன்னு சொல்றீங்க.
ஏமா பாக்குறதுக்கு சொட்டவர குட்டி மாதிரி பருவமான மாணவருக்கு சேத கேளுங்க, சேதாரத்தை ஏற்படுத்தாம கையால பிடிக்கிறதுக்காக துரத்தி வந்தேன்.
அது எந்த குட்டியா இருக்கிறது எனக்கு தேவையில்லைங்க. உங்க குட்டி
ஓடி வந்தது உள்ள உங்க இடத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சாங்களா? இது குடிக்கல உங்களுக்கு என்ன வருத்தம்?
கையில என்ன வச்சிருக்கீங்க?
சிரிப்பு
தன்மை என்ன கவர்ந்திருக்கும்ல?
எதை கவர்ந்துருக்கு அப்படி கூட சேதாரப்படுத்தக்கூடாது. என்ன
நினப்பு பொழப்பு கெடுத்துட்டா நித்திய சுகத்தை கெடுத்துட்டான நினப்பு.
நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டா அதுக்கெல்லாம் பொறுப்பாக முடியாது.
உங்களுக்கு நினப்பு அப்படிதான்.
நான் பார்த்தது நீங்க பார்க்கல, நீங்க பார்த்தது நான் பார்க்கல. நான் பார்த்தது நீங்க பார்க்கறதுனாலதான் பிரச்சனை. நீங்க பார்த்தது சரியா பார்த்திருந்தா அதுவும் பிரச்சனை கிடையாது.
உம் நீங்க பார்த்தது இங்க வந்திருந்தா நான் பார்த்திருப்பேன். நான் பார்த்தது வந்து இங்க வராதனாலதான் நீங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க அதாவது ஒரு உலகத்துல பேச்சு சமாளிக்க கிடையாதுமா.
பேச்சுல அப்படியே சமாளிக்கிற நினப்பு
என் பக்கத்துல ஒரு உண்மைக்காக போராடுறேன் நான் வந்து.
உண்மைங்க. ஏன்னா சமாளிக்க தெரியாதவங்க சத்தம் இல்லாதவங்க சபைக்கு வரக்கூடாது அப்படின்வாங்க. அந்த மாதிரி நல்லா சமாளிக்கிறீங்க. நான் வந்து எந்த பொருளுக்கும் ஆசைப்படுறதும் கிடையாது, அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறதே கிடையாதுங்க.
நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் இல்ல இல்ல சரின்னு சொல்லுங்க.
தான் வந்து தன்னுடைய வேலையை வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? மாடு வந்துச்சுன்னு சொல்றீங்க, நான் மறந்தேன்னு சொல்றேன். இவ்வளவுதான் பிரச்சனை. எதுக்கு என்னையா மானு இங்க நின்னு அங்க போய் எங்கிட்டாவது உங்க இடத்துல தேடி பிடிங்க.
மாப்பிடிக்கிறது சம்மதம் சொல்லுங்க.
பக்கத்துல ஒரு காடு இருக்கு, முல்லை அங்க போய் தேடி பாருங்க.
என் கண்ணும்னா நிக்குது மானு, என் கண்ணும்னா நிக்குது மானு.
மருத நிலத்துல போய் தேடி பாருங்க. தாகம் ஏற்பட்டு ஒரு இதுல கடல் தண்ணியை குடிக்க நெய்தல் நிலத்தை கூட போயிருக்கேன்.